கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. திருவருகை காலம் மூன்றாவது வாரம் செவ்வாய்க்கிழமை. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டில் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுப்பேன் என்றார் ஆண்டவர். தன்னை தேடி வந்த மக்கள் அலைக்கழிக்கப்படுவதைக் கண்டு, ஆய்நல்லா ஆடுகள் போல் அவர்கள் அலைக்கழிக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அவர்கள் மேல் பரிவு கொண்ட தேவன் பலவற்றை கற்பித்தார். அப்பத்தை பலுகச் செய்து அவருடைய பசி ஆற்றினார் என்று சொல்லப்படுகின்றது. துன்பத்திலே, துயரத்திலே, வேதனையிலே, இகழ்ச்சியிலே வாழ்ந்து கொண்டிருந்த மக்கள் தன்னை தேடி வருகின்ற பொழுது சுகம் கொடுத்து, விடுதலை கொடுத்து, ஆற்றுப்படுத்தி, ஆறுதலை கொடுத்து அவர்களை தேற்றிய தேவனாக நம் தேவன் தன்னை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அந்த தேவன் தான் இந்த நாளிலும் கூட இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார். யாருக்கு இந்த இளைப்பாறுதல் கிடைக்கும்? எளியோருக்கு, ஏழைகளுக்கு இறைவன் தன் ஆறுதலையும் தன்னுடைய தேற்றுதலையும் தருபவராக இருக்கின்றார். யாரெல்லாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவர் தேவை என்று சொல்லி தேடி வருகின்றார்களோ அவர்களுக்கு இறைவன் தருகின்ற இளைப்பாறுதல் கிடைக்கும். அதைத்தான் மத்தேயு ஐந்து மூன்றில் படிக்கிற பொழுது, ஏழையின் உள்ளத்தோர் வேறு பெற்றோர் எனில் விண்ணரசு அவர்களுக்கு சொந்தமாகும் என்று சொல்லப்படுகின்றது. இயேசுவின் அருள் அவர்கள் வாழ்விலே முழுமையாய் தங்கும் என்று சொல்லப்படுகிறது. இன்றைய திருப்பாடலில் நாம் படிக்கின்ற பொழுது திருப்பாடல் முப்பத்தி நான்கிலே இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி கொடுத்தார், எல்லா விதமான நெருக்கடியிலிருந்தும் அவர் அவனுக்கு காத்தார் என்று சொல்லப்படுகின்றது. எளிய உள்ளத்தோடு ஆண்டவரை தேடி வருகின்ற பொழுது இறைவனுடைய இளைப்பாறுதல் நமக்கு கிடைக்கும். அதைத்தான் இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லி காட்டுகின்றது. இறை குரலுக்கு செவி கொடுக்கின்றவர்கள், இறைவனுடைய அன்பிலே வாழ முற்படுகின்றவர்கள், ஆண்டவருடைய அருகிலே வந்து அவருடைய அன்பை சுவைத்து மகிழ விரும்புகின்றவர்களுக்கு இறைவன் தன்னுடைய இளைப்பாறுதலை கொடுப்பதாக இருக்கின்றது. அப்படின்றால் யாருக்கு கிடைக்காது என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது இன்றைய முதல் வாசகம் அதற்கான அறிவுரைகளை, வழிகாட்டுதலை சொல்லி இருக்கிறது. யாரெல்லாம் இருமாப்பு கொண்டவர்களாக இருக்கின்றார்களோ, யாரெல்லாம் ஆணவம் கொண்டவர்களாக இருக்கின்றார்களோ, யாரெல்லாம் செருக்கு படைத்தவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு இறைவனுடைய இளைப்பாறுதல் கிடைப்பது இல்லை. இதைத்தான் மரியாவுடைய பாடல் நமக்கு அழகாக சொல்லி காட்டுகின்றது.
உள்ளத்தில் செருக்குற்றோரை அவர் சிதறடிக்கின்றார் என்ற வார்த்தையின் பிரகாரம் ஒரு சில நேரங்களிலே நாம் நம் உள்ளத்திலே செருக்கும் இந்த அகந்தையும் ஆணவமும் குடிகொள்ளுகின்ற பொழுது பிறரை உதாசீனப்படுத்துவோம், இறை வார்த்தையை உதாசீனப்படுத்துவோம், இறை பிரசன்னத்தை உதாசீனப்படுத்துவோம். யாரும் எனக்கு தேவையில்லை என்கின்ற அந்த மனப்போக்கிலே நாம் வாழ ஆரம்பிப்போம். அப்படி வாழ்கின்ற நிலைகளைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் அவருடைய செயல்பாடாக சொல்லி காட்டி இருக்கின்றது. அகந்தையும் இருமாப்பு உள்ளவர் வாழ்க்கையிலே இத்தகைய நிலையில் இருக்கும். இறை குரலுக்கு செவி கொடுப்பதில்லை, இறைவன் தண்டித்து திருத்துகின்ற பொழுது அதை ஏற்றுக்கொள்வதில்லை, ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைப்பதில்லை, ஆண்டவரை தேடி வருவதும் இல்லை. நம் வாழ்விலே இத்தகைய நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்றால் இந்த பிறப்பின் வழியாக இறைவன் நமக்கு கொண்டு வந்த மீட்பின் ஆசீரை நாமும் பெற்றுக்கொள்ள முடியாது. மாறாக நம்மை தாழ்த்துகின்ற பொழுது, தாழ்ச்சியோடு ஆண்டவரை அண்டி வருகின்ற பொழுது, ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கின்ற பொழுது, எளிய உள்ளத்தோடு இறைவனை பற்றி கொள்ளுகின்ற பொழுது இறைவன் நமக்கு துணையாக இருப்பார். அதைத்தான் தொடர்ந்து வருகின்ற வரிகளிலே சொல்றார்கள். அவர்கள் மன்றாடுகின்ற பொழுது அவர்களுக்கு பதில் கொடுக்கின்ற தேவனாக இருப்பேன். அவர்கள் என்னை நோக்கி வந்து காணிக்கை ஒப்புக் கொடுக்கிற பொழுது அதை ஏற்றுக்கொள்கின்ற கடவுளாக இருப்பேன் என்று சொல்லி இறைவன் வாக்குறுதி கொடுக்கின்றார். ஆகவே அன்பு சொந்தங்களே, இதோ இந்த நாளிலே நாம் பரிசேயர்கள் அன்று வாழ்ந்த சதுசேயர்களைப் போலவோ அல்லது மூப்பர்களைப் போலவோ ஆணவத்திலே நிற்க வேண்டாம், பிற அழிவுக்கு காரணமாய் இருக்க வேண்டாம், எல்லாம் நாங்கள் தான் என்று சொல்லி அந்த இருமாப்பிலே இருந்து தன்னை தேடி வந்த இயேசுவின் அருளை அவர்கள் பெற்றுக்கொள்ளாததை போல நாமும் இருமாப்போடு இருந்து ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்காமல், ஆண்டவரை தேடாமல், இறைவன் நம்மை தேடி வந்து கொடுக்க இருக்கின்ற ஆசீரை இழந்து விடாமல் இருக்க முற்படுவோம். மாறாக நம்மையே தாழ்த்தி ஆண்டவர் கரங்களை ஒப்புக் கொடுப்போம். தாழ் நிலையில் இருந்த இந்த அடிமையை கடைக்க நோக்கினார் என்று சொல்லி அன்னை மரியாள் இறைவனுடைய செயலை புகழ்ந்து வாடுவதை போல நாமும் நம்மை ஆண்டவர் கரங்களை தாழ்த்தி இறை நம்பிக்கையோடு அவரை தேடி வருகின்ற பொழுது நம்முடைய கடந்த கால வாழ்வின் கசப்பான அனுபவங்களை கரைத்து போட்டு அதை முழுமையாக எடுத்து போட்டு வளமையான வாழ்வை, நிறைவான வாழ்வை நமக்கு கொடுப்பாராக. நம்முடைய குடும்ப வாழ்விலும் இந்த இருமாப்பும் செருக்கும் வருகின்ற பொழுது பிறரை மதிக்க மாட்டோம், பிறருக்கு குரலுக்கு செவி கொடுக்க மாட்டோம், பிறரை நாம் உதாசீனப்படுத்துபவர்களாக இருப்போம். பிறரை விட நான் தான் என்ற உயர்வு மனப்பான்மை வாழ்கின்ற பொழுது சண்டை சச்சரவுகளை மூட்டுபவர்களாக அல்லது பிரிவினை ஏற்படுத்துபவர்களாக இருப்போம். அதை விடுத்து தாழ்ச்சியோடு நம்மோடு இருக்கின்ற மனிதர்களை அங்கீகரிப்போம். இறை அருள் பெற்ற மக்களாக வாழ்வோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.
உறவோடு வாழும் உள்ளங்கள் நடுவில்.
தெய்வம் தரிசனம்.
உலகாளும் தேவன் நெறி வாழும் இதயம் தெய்வம் தரிசனம். மறைவழியில் வளரும் இல்லங்கள் எல்லாம் தெய்வம் தரிசனம். நிறைவோடு மலரும் உலகங்கள் உயிர்த்தால் தெய்வம் தரிசனம். தெய்வம் தரிசனம், தெய்வம் தரிசனம், தெய்வம் தரிசனம், தெய்வம் தரிசனம்.